தமிழ்நாட்டுக்கு வெளியே நாடி ஜோதிடம் பற்றி போகலை.
இல்லை, நான் போகலை. தமிழ்நாட்டுக்குள்ளே தான் நான் பார்த்தேன்.
ஓகே.
தமிழ்நாட்டில் பல்வேறு மாவட்டங்களில் பல இடங்களில் உள்ள நாடி ஜோதிட நிலையங்களை போய் தான் நான் ஒரு ஆய்வாளனாக போனேனே தவிர வேறு மாநிலம் கடந்து நான் போனதில்லை.
ம்ஹ்ம். போனதில்ல. பட் அங்கேயே நாடி ஜோதிடம் உண்டு.
கண்டிப்பாக இருக்குது, இப்போவும் இருக்குது.
ஓஹோ!
பல நாடுகளில் பல மொழிகளில் இருக்குது.
ம்ஹ்ம்.
நாசிக் பக்கத்துல எல்லாம் இருக்குது. அங்கே வந்து இப்போ நம்மள்ட்ட ஓலைச்சுவடியில் பார்க்குற மாதிரி அங்கே தகடுகள்லேயே பார்த்துருக்காங்க. செப்பு தகடுகள், பட்டயங்கள்னு சொல்லுவோம்ல, இந்த பட்டயங்களில் வந்து எழுத வைக்கப்பட்டிருக்கு.
ஓ!
அங்கே போனோம்னா அங்கே தூய்மையாக போகணும், ரொம்ப குளிச்சு குளிச்சுட்டு சுத்தமாக சுத்தமாக போகணும். அந்த இடத்துங்களுக்கெல்லாம் போயிட்டு ஒரு நூல் மாதிரி ஒன்று இருக்கும், நம்ம அதை எடுத்து அந்த பட்டயங்கள் வரிசையாக அடுக்கி விட்டுருக்கோம், அதில் போகணும். அதில் உள்ளவர் அதை எடுத்து படித்து நமக்கான பலன் சொல்லுவார். நம்மள்ட்ட நம்மளும் அதை படிக்க முடியுமா அதில் உள்ள, அதுக்கு தான் நம்ம தூய்மையாக போகணும். நம்ம மொழியிலே நமக்கு விடை வரும்னு போட்டிருக்காங்க அதில்.
ஓ!
நம்ம மொழியிலேயே, நம்ம தமிழ் மொழினா தமிழில் நமக்கு வரும், படிக்க தெரிஞ்சோம்னா, தமிழ் படிக்க தெரிஞ்சவங்கன்னா அதை படிக்க முடியும் அப்படின்னு. இது எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. ஆனால் அனுபவம் இல்லை எனக்கு, நான் படித்து தெரிஞ்சுக்கிட்டது தான்.
அனுபவம்.
அது வயசான ஒரு நூறுக்கு மேலே வயசில் உள்ள ஒருத்தர் பார்த்தாரு. இப்போ அது செயல்படுதா என்னங்கிறதே எனக்கு சந்தேகமாக தான் இருக்குது.
தெரியல. ரைட், ரைட்.
சமீபத்தில் இந்த கோவிட் வந்ததுக்கப்புறமே எல்லாமே உருக்கலைஞ்சு போச்சு பல விஷயங்கள். அதில் போனதா அதுவும் ஒன்றுன்னு நான் நினைக்கிறேன்.
ம்ஹ்ம்.